Hi friends, praise the Lord. இந்த புதிய நாளை காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கலாமா கேத்தி?
ஓகே நோவா. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம். திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது. பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே நலம்.
ஐஸ்வர்யவானும் தரித்திரனும் ஒருவரை ஒருவர் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் உண்டாக்கினவர் கர்த்தர்.
விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். பேதைகள்
நெடுகப்போய்
நெடுங்கப்போய் தண்டிக்கப்படுகிறார்கள்.
தாழ்மைக்கு கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
மாறுபாடுள்ளவனுடைய வழியே முள்ளுகளும் கண்ணிகளும் உண்டு. தன் ஆத்துமாவை காக்கிறவன் அவைகளுக்கு தூரமாய் விலகி போவான்.
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான். கடன் வாங்கிறவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை.
அநியாயத்தை விதைக்கிறவன்
வருத்தத்தை.
வருத்தத்தை அறுப்பான். அவன் உக்கிரத்தின் மிலாறு ஒழியும்.
கருணை கண்ணன் ஆசிர்வதிக்கப்படுவான். அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான்.
பரியாசக்காரனை துரத்திவிடு, அப்பொழுது வாது நீங்கும், விரோதமும் அவமானமும் ஒழியும்.
சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள். ராஜா அவனுக்கு சிநேகிதனானவன்.
கர்த்தருடைய கண்கள் ஞானத்தை காக்கும், துரோகிகளின் வார்த்தைகளையோ அவர் தாறுமாறாக்குகிறார்.
வெளியிலே சிங்கம், வீதியிலே கொலையுண்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான்.
பரஸ்திரீகளின் வாய் ஆழமான படுகுழி, கர்த்தருடைய கோபத்திற்கு ஏதுவானவன் அதிலே விழுவான்.
பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும். அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும்.
தனக்கு அதிகம் உண்டாக்க தரித்திரனை ஒடுக்குகிறவன் தனக்கு குறைச்சல் உண்டாக்கவே ஐஸ்வர்யவானுக்கு கொடுப்பான்.
உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை.
அவைகளை உன் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் பண்ணும்போது அது இன்பமாயிருக்கும்.
உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன்.
சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை நான் உனக்கு தெரிவிக்கும்படிக்கும் நீ உன்னை அனுப்பினவர்களுக்கு சத்திய வார்த்தைகளை
மறுமொழியாக.
மறுமொழியாக சொல்லும்படிக்கும்.
ஆலோசனையையும் ஞானத்தையும் பற்றி நான் உனக்கு முக்கியமானவைகளை எழுதவில்லையா?
ஏழையாய் இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையடியாதே. சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே.
கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி அவர்களை கொள்ளையிடுகிறவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுவார்.
கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே.
அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய்.
கையடித்து உடன்பட்டு கடனுக்காக பிணைப்படுகிறவர்களில் ஒருவனாகாதே.
செலுத்த உனக்கு ஒன்றுமில்லாதிருந்தால் நீ படுத்திருக்கும் படுக்கையையும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியதாகுமே.
உன் பிதாக்கள் நாட்டின பூர்வ
பூர்வ எல்லைக்குறியை.
எல்லைக்குறியை மாற்றாதே.
தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான்.
ஜெபிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்களை நேசிக்கிற எங்களின் அன்பின் பரலோக பிதாவை நன்றியோடு துதிக்கிறேன், சோத்திருக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே பொறுப்பேற்று பாதுகாத்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பு பிதாவே, ஆமென்.
Bye friends.
Bye friends.